வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. தேர்தல் ஆணையம் பணிந்தது, இப்படி தான் இந்த வரி தான் சொல்லி தான் அதை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி செவன்டீன் சி படிவத்தை வந்து பதிவேற்றினால் அது தவறாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமும் தேர்தல் நடந்துட்டுருக்கு, இப்போ வந்து இதை நாங்கள் வலியுறுத்தலைன்னு சொல்லிட்டாங்க. உடனே இது வந்து வழக்கு போட்டவங்களுக்கெல்லாம் பெரிய பின்னடைவு, கபில் சிபல், அபிஷேக் சிங்வி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கெல்லாம் பெரிய பின்னடைவு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பிஜேபியினர் இதை கொண்டாடினாங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் முதல் தடவையாக யாருமே கேட்கல, இதுவரை ஐந்தாம் கட்ட தேர்தல் வரைக்கும் முழு விவரத்தையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. யார் வேணால் பார்க்கலாம். ஏங்க திடீர்னு இந்த மாற்றம் என்னங்க ஆச்சு அப்படின்னா, இதுவரை தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருந்ததுக்கு அப்படியே நேர்மாறாக இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதான் ரெண்டு நாள் அப்படி என்ன மாறிடுச்சு. இன்னொன்று, கோர்ட்டே வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. கோர்ட்டு சொல்லியே இவங்க கொடுக்குறாங்கன்னா அதுவும் க்ளீனாக தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியா, மேற்கு வங்காளம், அது இதுன்னு எல்லாம் இனிமேல் ஒன்றும் மாற்ற முடியாது. இன்னும் குறிப்பாக இன்னொன்று சொல்கிறாங்க, செவன்டீன் சி படிவம் அதை வந்து யாரும் மாற்ற முடியாதுங்கன்ட்டாங்க. செவன்டீன் சி படிவத்தை எடுத்து இப்போ தேர்தல் ஆணையம் விட்டுருக்குதுல்ல, அதையும் எடுத்து பொருத்தி பார்த்தாலே உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அந்த அழுத்தும் போது அந்த இது வந்தது இல்லை, அந்த பதிவு, அதை எண்ணணுங்கிற வழக்கு அது நிலுவையில் இருக்குது. அது சப்போஸ் வந்து சந்தேகமாக இருந்தால் எண்ணலாம். அதையும் பார்த்தா கண்டிப்பாக இதில் வந்து ஒரு மாற்றம் இருக்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த இவங்க சொன்ன மாதிரி ஒரு கோடி வாக்காளர்கள் எக்ஸ்ட்ராலாம் போட்டாங்கல்ல, அது எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன் முடிவுக்கு வந்துட்டதா அப்படின்ற கேள்வியை கேட்குறோம்னா, இப்போ ஒரு வேளை இதை அறிவிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்திருக்கும்? இப்போ தேர்தல் ஆணையம் வந்து அதை வந்து நாங்கள் அறிவிக்க முடியாதுங்க, ஏன்னா கோர்ட்டில் சொன்னது தானே, என்ன ஆகும்? இது வரைக்கும் அஞ்சு கட்ட தேர்தலில் இப்போ ஆறு கட்டம் நடந்து போகுது, ஆறு கட்டம் இன்னைக்கு அஞ்சு கட்ட தேர்தல் இருக்கிற விவரங்களை துல்லியமாக வெளியிட்டதன் மூலமாக ஒளிவு மறைவு இல்லாத தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு முதல் விஷயத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன? இப்போ நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்களேன். மேலே வந்து மோடி தான் வரப்போகிறாருன்னு தெரிஞ்சால் இப்போ அதை வெளியிட்டிருப்பாங்களா? இது சிம்பிளான விஷயம் தான் நம்ம கேட்குறது. அப்போ வெளியிடுது அப்படின்னா வரக்கூடிய தகவல் மேலே இந்தியா கூட்டணி வந்தால் எல்லாத்தையும் தொலைச்சிருவோங்கிற அளவுக்கு ராகுல் காந்தி பேசிட்டார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா முறைகேடுல யார் பண்ணீங்கனாலும் அவங்களுக்கு மிக மிக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டார். உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் போயிட்டு இருக்கும்போது மூன்று அந்த தேர்தல் ஆணையருக்குள்ள ஒரு முரண்பாடு இருக்குது. அப்போ அவர்களுக்குள் ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஓரளவு தான் ப ப்ரெஷரை தாங்க, ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. தேர்தல் ஆணையராக இருந்த ஒருத்தர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிசைன் பண்ணார்ல, ஏன் ரிசைன் பண்ணார்? இது வரைக்கும் ஏதாவது காரணம் தெரிஞ்சதா?
மருத்துவ காரணம் என்ன மருத்துவ காரணங்கள்? அப்படி என்னங்க அவசரம்? அதனால் இதெல்லாம் வந்து ஒன்றே ஒன்று தான், நீங்கள் அதிகாரத்தில் ஒருத்தரை வைக்கிறீங்க, அந்த அதிகாரத்தில் வைக்கிறவங்க உங்களுக்காக வேலை செய்வாங்க. எதுவரை வேலை செய்வாங்க? அவர்களுக்கு நீங்கள் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கீங்கிற லாயல்ட்டிக்காக. உங்களுக்கே நாளைக்கு யார் கொடுத்தாரோ அவருக்கே அதிகாரம் போக போகுது. இன்னொருத்தர் வரா போகிறாருன்னா அவங்க அவங்ககிட்ட தானே போவார், எப்படி உங்ககிட்ட இருப்பார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரு கம்பெனி இன்னொரு ஆளுக்கு வித்துடுறாங்க, இன்னொரு ஓனர் வந்துட்டார், புதுசாக வர ஓனருக்கு லாயலாக இருந்தால் தான் அந்த கம்பெனியில் ஓட்ட முடியும். பழைய ஓனரில் இருந்தீங்கன்னா போக வேண்டியதான் அவருடைய. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இந்த விஷயத்தை பொறுத்து ஒன்று தாங்க. நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் ஃப்ராடு பண்ண முடியும், எது பண்ண முன்னாலும் நம்ம நான் நினைக்கிறது என்னென்னா, தேர்தல் ஆணையத்தில் இவ்வளவு பேர் கண்களை தூவி, அது இந்த தடவை நீங்கள் பழசு வேணால் பண்ணியிருக்கலாம், இந்த தடவை பண்ணுறது கஷ்டம். ஏன்னா தொடர்ந்து எல்லாரும் வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட் அது எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் அவ்வளோலாம் ஈஸி இத்தனை பேர் ஏமாற்றிட்டு நீங்கள் வந்து ஓட்டிங் மிஷினை மாற்றுறது இல்லை பதிவு பண்ணுறது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கூட இந்த விஷயம் இந்தியா கூட்டணிக்கு நல்லது தான், எதிர்கட்சிகள் நல்லது. அறிவிச்சிட்டாங்கல்ல, எதிர்கட்சிகள் இதானங்க சொன்னாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, என்ன இதில் எல எல்லாருக்கும் காமன் மேன் கேட்கக்கூடிய சந்தேகம், எஸ்பிஐ என்ன சொன்னீங்க, பதிவேற்றம் செய்ய முடியாது, எங்களுக்கு மூணு மாதம் டைம்னு கேட்டீங்க. கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டே நாளில் பதிவேற்றம் பண்ணீங்க, எப்படி? அப்போ உங்களால் முடியும் வேணும்னே சொல்லியிருக்கீங்க. ஒன்று. இதே போல் மிஸ்ரா அவர்களை, இடி மிஸ்ரா அவர்களை மாற்ற முடியாதுன்னீங்க, கோர்ட்டு குட்டு வச்சோன்னா மாற்றுனீங்க. இதே மாதிரி வந்து ரெண்டு மூணு நாள் டைம் கேட்டீங்க, இதுக்கு கெஜ்ரிவால் மேட்டருக்கு பன்னெண்டரை மணிக்குள்ளே பதில் சொன்னால் வேகமாக ஃபைல் பண்ணீங்க. மூணு. அப்புறம் வந்து அவர் மேலே சார்ஜ் ஷீட் போடலன்னு சொன்ன உடனே இடி வேக வேகமாக பதினஞ்சு நாளில் சார்ஜ் ஷீட் போட்டீங்க கெஜ்ரிவால் மேலே, அது வெளியில் வந்ததுக்கப்புறம். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இடியே கொஞ்சம் இடி எத்தனை பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க? இன்னைக்கு இடி அதிகாரிகள் இனிமேல் போவாங்களா யார் வீட்டுக்காது? ஏன்னா அவங்களுக்கும் தெரியாதா மேலே ஆட்சி மாறப்போகுதுன்னு தெரியாதா? அவங்க பதவியே போயிட்டு இருக்குது. இப்போவே நிறைய அதிகாரிகள் போய் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கிடைக்கிற தகவல் இது வந்து மற்றவங்க அழுத்தம்லாம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய இன்டர்னல் பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது வேலைக்காகாது, வெளியே உள்ளேனா பெரிய பிரச்சனை வரும், நாளைக்கு பெரிய அளவுக்கு குட்டு குட்ட போகுது. சந்திரசூட் அவர்கள்ட்ட இப்போ ஒரு வழக்கு போக போகுது. எந்த வழக்கு? இது அதாவது இவர் கூட எழுதியிருக்கார், இல்லை கடிதம் எழுதியிருக்கார். என்ன வழக்கு? அதானி அவர்கள் நிலக்கரியை, தரமற்ற நிலக்கரியை வாங்கினது சுப்ப சுப்ரீம் கோர்ட் நீதியரசருக்கு லெட்டர் எழுதிட்டாங்க, நீங்கள் இதை விசாரிக்கணும்ட்டு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இந்த விஷயத்தின் பிரகாரம் ஒவ்வொரு தொகுதியிலையும் எந்தெந்த வாக்குப்பதிவு அப்படி இதை இதை நீங்கள் பார்த்தாவே, இப்போ நீங்கள் இதை பார்த்தாவே நம்ம தேர்தலை பங்கேற்ற கட்சிகள் எல்லாருமே ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணிடலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த வாக்குச்சாவடியா, இந்த வாக்குச்சாவடியில் நிறையா போலாகுது அப்போ வந்து நல்லாயிருக்கும், இந்த வாக்குச்சாவடியில் கம்மியாக இருக்கா அப்போ கம்மியாக இருக்கும். இவ்வளவு விவரங்களை வெளியிட்டதுக்கு அப்புறமும் தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பண்ண போய் அது பண்ண முடியாமல் திரும்பி வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். மறுபடியும் சொல்கிறோம், தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டக்கூடாது அப்படிங்கிறனால தான் சொல்கிறோம். தேர்தல் ஆணையம் முதல்ல பண்ணியிருக்கலாங்க, நிறைய பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து அப்பட்டமாக மோடி முஸ்லீம்களை திட்டுறாரு, அதை கூட கா கண்டு காணாமல் இருந்து, கண்டு காணாமல் இல்லை, இப்படி ஒரு தேர் தேர்தல் ஆணையம் போது இருக்காங்கிறதே சந்தேகம், அந்தளவுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர் மாற்றம் அப்படிங்கும்போது அதையும் நம்ம சரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக இன்றைக்கி தேர்தல் ஆணையம் வந்து பின்வாகுது. ரெண்டு நாளைக்கு இவங்க சொன்ன முடிவிலிருந்து மாறுறாங்கன்னா பல விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, இன்னொன்று அந்த விவரங்களை பார்க்கும்போது சொல்கிறாங்க யூபி யூபியில் இன்றைக்கி அவங்க கொடுத்த அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுவரை நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக அதை பார்த்தா யார் வேணால் சொல்லுவாங்க, அதில் பதிவான வாக்குகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு மார்ஜின். அங்கேயும் மகாராஷ்டிரா, பீகார் நம்ம ஏற்கனவே சொன்னது தான் நடக்க போகுது. நீங்கள் அந்த அந்த பதிவான வாக்குகளை எல்லாம் எழுதி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலு முதல் தடவையாக யூபிஏ அரசாங்கம் வந்தது. அப்போ என்ன பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி தேனாரும் பாலாரும் ஓடும் பிஜேபி ஃபுல் ஸ்விங் அடிக்கும்போது என்ன வாக்குப்பதிவு, இன்றைக்கி வாக்குப்பதிவு, இதை நீங்கள் கணக்கு பண்ணாலே போதுங்க, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கணும். ஏற்கனவே நம்ம நிறையா சொன்னோம், என்றைக்கும் வரலாறு வரலாறு தான், வரலாறு அப்படியே திரும்பும். இதுவே மாதிரி தான் வாக்குப்பதிவு குறையும் போது வாக்குப்பதிவு குறையும் போது இப்போ மன்மோகன் சிங் வந்து ரெண்டா ரெண்டாவது தடவை வரும்போது அதே மாதிரி வாக்குப்பதிவு குறைஞ்சது, மன்மோகன் சிங் ரெண்டாவது வந்தார். பதினாலில் வாக்குப்பதிவு கூடிச்சு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. பத்தொம்போதில் கூடிச்சு, பத்தொம்போதில் அமைதி அப்படியே இருந்தது. மறுபடியும் மோடி அவர்கள் வரார் போன தடவை. இன்னைக்கு வாக்குப்பதிவு அமைதியாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சு மேற்கு வங்கம் மட்டும்தான் பெரிய லெவலுக்கு வாக்குப்பதிவு ஆயிட்டிருக்கு. அப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கலாம், மேற்கு வங்காளத்தில் ஒன்று இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற மம்தா பெரிய உயரத்துக்கு போகிறாரு, இல்லைன்னா பிஜேபி பெரிய அப்பையரண்டு எடுக்கிறாங்க. இன்றைக்கி கூட அப்படி தான் நல்லா கண்டுக்கலாம். அங்கே பிஜேபி ஓரளவு ஸ்கோர் பண்ணியிருக்கிறதே உணர்றோம் நம்ம. ஏன்னா இந்த அளவுக்கு இல்லை வாக்கு சதவீதம் ஆகியிருக்காது. இன்னொரு பக்கம் டெல்லி, டெல்லியில் காலையிலேருந்து வரக்கூடிய தகவல் என்ன, என்னங்க அந்த ஏரியாவிலாம் இவ்வளோ வாக்குப்பதிவாகுது இவ்வளோ வாக்குப்பதிவாகுது அப்படிங்கும் போதே தெரியுது இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி எம்பிக்களுக்கு ஒரு பெரிய கலக்கம். இது எல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்றைக்கி மீண்டும் விவாத பொருளாக இருக்குது தேர்தல் ஆணையம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த செவன்டீன் சி படிவம், இதில் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த செவன்டீன் சி படிவம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ரூமில் இருக்குது, உங்களுக்கு ட்ரெஸரியில் இருக்குது. நீங்கள் எல்லா ஊரில் இருக்கக்கூடிய ட்ரெஸரியிலையும் போய் மாற்ற முடியாது. அப்போ இந்த விவரங்களை அறிவித்ததன் விளைவாக நாங்கள் வெளிப்படையாக தான் இருக்கோம், எதுவும் தப்பு நடக்கலைன்னு சொல்கிறது ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு பயந்து தான். ஏன்னா கபில் சிபிலோ அபிஷேக் சிங்வியோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், இவங்கெல்லாம் ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க, இது இத்தோடு விடமாட்டாங்க, இன்னொரு ரெண்டு நாள் போய் யாராவது ஒரு வழக்கு போடுவாங்க, ஐயா இந்த செவன்டீன் சி படிவத்தை நீங்கள் சொன்னீங்க தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு இதை கொஞ்சம் வெளியிட சொல்லுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஜூன் ஒன்று தேர்தல் முடியுது, ஜூன் ரெண்டு யாராவது கேஸ்க்கு போகிறாங்கன்னா ஐயா இந்த மாதிரி உடனே நீங்கள் படிவத்தை வெளியிடுச்சுன்னா ஜூன் ரெண்டே வெளியிடணும்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட தான் எல்லா டீட்டா டேட்டாவும் இருக்குல்ல, உடனே வெளியிடுங்கன்னு என்ன பண்ணுவீங்க? இன்னொன்று இவங்க பயந்தது எங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த வாக்காளர் உரிமைன்னு ஏதோ ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அந்த ஆப்பில் இதுவரை இவங்க வந்து அந்த அந்த இதை பதிவே பண்ணலையாம். இப்போ நாளைக்கு இது கேள்விக்குறியாகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு பேரில் ஒருத்தர் ஏற்கனவே ரிசைன் பண்ணார்ல, இப்போ ரெண்டு மூணு பேரில் ஒருத்தர் லைம் லைட்டுக்கு வரமாட்டார், இப்போ தான் அவர் அதிகாரியாக போட்டாங்க. அப்போ என்னென்னா அந்த அதிகாரி அப்ரூவ் ஆனாலும் ஆயிடுவார். வெளியில் அப்படி தானே மக்கள் பேசிக்கிறாங்க.
மூன்று பேரில் ஒருத்தர் மட்டும், ரெண்டு பேர் லைம் லைட்டில் இருக்காங்க, அதில் ஒருத்தர் தான், மிச்சம் ஒருத்தர் பேசவே மாட்றாங்க. இப்போ என்ன வரும் இனி பல காலங்களில்? இப்போ என்ன சொல்கிறாங்க லேட்டஸ்ட்டாக, இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள்ட்ட ரகசியமாக பிஜேபி சொல்கிற உத்தரவை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் பிஜேபி தான் அவங்கள இயக்கிட்டு இருக்குது. அது உண்மையும் கூட எல்லாத்துக்கும் தெரியும், வெளிப்படையாக சொல்லணும் அவசியம் இல்லை. இப்போது தேர்தல் ஆணையம் அறிவித்ததன் மூலமாக ஓரளவுக்கு இப்போ அவங்க நீங்கள் நீங்கள் அந்த அவங்க அறிவித்ததில் தப்பு கூட இருக்கலாம். இப்போ தப்பு இருந்தாலும் வழக்கு போடுறதுக்கு சாதகமாக இருக்கும்ல. யாராவது ஒருத்தர், ஐயா இந்த தொகுதியில் வந்து இவ்வளோ வாக்குப்பதிவு ஆகலையா, எப்படியா அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இது சந்தேகமாகுதியா, நான் வந்து அந்த விவிபேடை வந்து செக் பண்ணணும்னு கூட இப்போ சொல்லலாம். இப்போயே உஷாராயிடுறாங்கல்ல. நீங்கள் ஒன்றாந்தேதி பண்ணி அவங்க என்ன சிக்கல்னா, ஒன்றாந்தேதி ஒரு வேளை சொல்லியிருந்தாங்கன்னா என்ன சிக்கல் வரும்? ஒன்றாந்தேதி இல்லை ரெண்டாந்தேதி, ரெண்டாந்தேதி சொல்லி என்ன ரெண்டாந்தேதி அறிவிச்சிருப்பாங்கன்னா ஒன்றாந்தேதி வரைக்கும் எலெக்ஷன், ரெண்டாந்தேதி அறிவிச்சுன்னா மூணு ஒரு நாள் தான், நாலு எலெக்ஷன் ரிசல்ட்லாம் எண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் விவிபேடை என்ன சொல்லி அதெல்லாம் பிரச்சனை. இப்போ அறிவித்ததன் மூலமாக உடனடியாக ஐயா பாருங்க ஐயா தப்பு நடக்கிற மாதிரி தெரியுதுன்னு யாராவது இப்போவே ஒரு பிரச்சனை கிளப்பதற்கான, இப்போ நமக்கு தெரிஞ்ச பிரச்சனை கிளப்ப மாட்டாங்க. தேர்தல் ஆணையம் பணிந்தது, ஏதோ ஒரு காரணத்துக்காக பணிந்தது. ஏன்னா அந்த காரணத்துக்காக பணிந்தது, இந்த காரணத்துக்காக பணிந்தது நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது அவங்களுக்கு ஒரு எல்லா பிரச்சனையும் தாண்டி என்னது, மோடிக்கு ஒரு பிஜேபிக்கு ஒரு ஷாக் கொடுத்துருக்குது. இதை பிஜேபி எதிர்பார்க்கலங்கிறத தாண்டி கைக்கு மேலே வெள்ளம் போச்சுன்னா பண்ணு என்ன, வேற என்ன பண்ணுறது, எல்லாரும் சேர்ந்து மாட்டிக்குமையா பண்ணிடுவோம், ஏதோ ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயம் நல்லா புரியுது, ஒரு முடிவு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, தெரியாமலாம் தெரியல. அதுவும் இல்லாமல் எப்போ வெளியிடுறாங்க பாருங்க, இன்னைக்கு தேர்தல் முடிய போகிற, இன்னும் முடிஞ்சு நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் வெளியிடுவதுங்கிறது இனிமேல் ஓரளவுக்கு முடிஞ்சு தான். இந்த ரெண்டு தேர்தலையும் பெருசாக மாற்றம் நமக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஐம்பது, அடுத்து கம்மி தான், இவங்க மொத்தமே நூறு தொகுதி கீழே தான் இருக்குது. அப்படிங்கும்போது இவ்வளோ நாள் வந்தது தான் கரெக்டானது. அது தேர்தல் ஆணையம் வெளியிட்டதன் மூலமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிறது என்பது தேர்தல் ஆணையமே சொல்லிவிட்டது. ஏன்னா தேர்தல் ஆணையம் தான் மிகப்பெரிய அளவில் மோடிக்கு முட்டு கொடுத்தது. இவ்வளவு நாள் அவருடைய வெறுப்பு பேச்சிலிருந்து எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான், எல்லாத்துக்கும் அளவை மீறி தேர்தல் ஆணையம் போயிட்டுருக்க. நம்ம மட்டும் இல்லை, உலக நாடுகள்லாம் இப்போ நானே கடவுளுங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார், எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார். முஸ்லீம்களை பற்றி பேசியது, இன்னும் குறிப்பாக தேர்தல் ஆணையம் வந்து காங்கிரஸுக்கு வந்து அந்த நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்களே, இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, எது இடஒதுக்கீடு, அதை பற்றி அடுத்து பேசல பார்த்தீங்களா? தேர்தல் ஆணையம் இதெல்லாம் பேசக்கூடாது லைட்டாக நினை விட்டாங்க. இதே அவங்க நினச்சிருந்தா கண்டிப்பாக பேசக்கூடாது, இனிமேல் பேசினீங்கன்னா தடை விதிப்போம் அப்படிங்கிறத கூட கொஞ்சம் டியூன் மாறுறாங்க தேர்தல் ஆணையம். என்னென்னா காற்று வேகமாக அடிக்கும்போது மனிதர்கள் மாறுவது இயற்கை. இப்போ மூணு பேரில் இப்போ மூணு பேர் இருக்காங்க, அதில் ரெண்டு பேர் ஏன் மாறி இருக்கக்கூடாது? இந்த தகவல்லாம் வச்சு இனிமேல் அது ஒவ்வொன்றா வரும். பெரிய அதாவது முதல்ல எடுத்த உடனே ஒரு செய்தி வந்த உடனே அந்த செய்தியை நம்ம பார்க்குறோம், இதனால் இந்த விஷயம் வரும். இப்போ ம நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம், அதை வைத்து பேசுகிறோம். இதற்கு மேல் என்ன பிரச்சனை வருங்கிறது இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தெரியும். இப்போ வருதோ இல்லையோ, எலெக்ஷன் முடிஞ்ச வரும். மற்றபடி தேர்தல் ஆணையம் வெளியிட்டது இந்தியா கூட்டணி மட்டும் இல்லை, இந்திய மக்களுக்கே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா ஒன்றுமே சொல்லாமல் தேர்தல் ஆணையம் இவ்வளோ நியாயமாக வெளியிட்டிருக்காங்களே, இதில் ஏதாவது உள்குத்து இருக்குமான்னு கேட்குறவங்க கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.